ஸோ மோஸ்ட் அவைட்டட் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ போன வருஷமும் இவங்க ரெண்டு டீமுக்கு தான் குவார்ட்டர் ஃபைனல் மேட்ச் நடந்துச்சு. இப்போ போல் டிசைடர் மேட்சாக நடந்திருக்கு. அரசி மெமோரியல் வர்சஸ் செட்டி பிச்சாம்பட்டி ரெண்டு டீமுக்கான மேட்சாக இருக்க போகுது.
ஆடா முனையில் இருக்கும் மட்டை வீச்சாளரின் உடன் பிறந்த சகோதரர் தற்பொழுது காப்பாளர் பணியில் தமிழா இல்லை வேந்தனா, போட்டியா இல்லை போரா?
ஸோ பேட்டிங்கில் இருக்க போகிறது இங்கே அரசி மெமோரியல், ஃபீல்டிங்கில் இருக்கிறது செட்டி பிச்சாம்பட்டி. ஸோ அப்படியே ஒரே ஃப்ரேமில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் வேறு வேறு டீம் அப்படின்னு சொல்லலாம். தமிழண்ணன் ஃபீல்டிங்கில் இருக்க போகிறாரு, பேட்டிங்கில் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Manoj. First over first one பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பால்ல டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு வேகம், Pen stroke.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு dot ball. Second one எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
ஒரு திருகல் பந்து, பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்து dot ball. Third one
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு, பாக்ஸ் டு பாக்ஸ் என்ற முறையில் வீசப்பட்ட பந்து.
chance for again ஒரு டாட் பால். கன்சிட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர்.
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு, ஸ்லோயர் மூலம் வீசப்பட்ட பந்து.
ஒரு பால் ஃபுல் பேஸு, ஒரு பால் ஸ்லோயர்னு நல்லா போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிருக்காரு இங்கே.
மீண்டும் ஒரு டாட் பால். ஏனோ
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், சான்ஸ் ஃபார் விக்கெட்டை போஸ்டாங்க இங்கே.
மீண்டும் ஸ்லோயர் மூலம் வீசப்பட்ட பந்து, சான்ஸ் விக்கெட். ஆட்டம் இழக்கிறார் துவக்க மட்டை வீச்சாளர் ராஜ்குமார் அவர்கள்.
4 டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டு. ஒரு மாதிரி ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம். மனோஜ் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க அரசி மெமோரியல்.
நல்லதொரு கேட்ச் ராக்கெட் ராஜ்குமார் அவரிடமிருந்து.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உதயா ஃபுல்லாக மறுகி வந்து அப் டு ஏக்கர் தெளிவாக பிக் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சு உதயா.
கேப்பில் போயிருக்கு. ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவதுன்னு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
1 2 ரன்னிற்கான முயற்சி. தடுப்பு பணியிலோ
தீபன் விரட்டி போய் பாலை பிடிக்க விரட்டி போஸ்டாங்க இங்கே 2. இதோட ஃபஸ்ட்டு ஓவர் இங்கே எண்டு.
இந்த டேஞ்சரஸ் தீபன்.
ரெண்டாவது ஓவர் போட இங்கே பிரசன்னா ஃபஸ்ட்டு பாலே தெரிச்சு போயிருக்குங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, மட்டை விளிம்பிலே பட்டு 1 2 ரன்னிற்கான முயற்சி.
கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
சந்தித்த முதல் பந்திலேயே முதல் 4.
முதல் பந்திலே ஒரு பவுண்டரி, ஃபுல் டாஸ் தெளிவாடி இருக்காரு இங்கே.
தமிழ் வேந்தன் நல்லதொரு தொடக்கம்,
செகண்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்களா?
நல்லதொரு பந்து வீச்சு, ஸ்லோயர் மூலம்
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டை வீச்சு, 1 2 ரன்னிற்கான முயற்சி.
அங்கே பாயிண்டில் இன் பண்ணிருக்காரு. அதை பற்றி சிங்கிளுக்கு மட்டும்தான் வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
குட் shot, ஆறிற்கான வாய்ப்பு.
ஸ்லோயர் கரெக்டாக பிக் பண்ணியிருக்காரு. நேருக்கு நேர் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
ஒரு 6.
எஸ் போயிடுச்சுங்க 6.
டேஞ்சரஸ் உதயா.
உதயா பேட்லேருந்து சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
நல்லதொரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
மீண்டும் நல்லதொரு காப்பாளர், நல்லதொரு தடுப்பு, ஒரு Dot ball.
பிரதீப்பும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. பின்னாடி ரெடியாக இருந்திருக்காங்க fielder. Dot ball. Next one விட்டு தட்டை பார்த்தாரு, குட்டா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால்.
கரெக்டான இடத்துல டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓவர்கள் நிறைவுற்ற
மட்டுமே.
2 ஓவருக்கு 13.
நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்களோ
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட அபி வந்திருக்காரு. ஏந்தி விட்டு போயிருக்காரு கேப்பில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
கண்டிப்பாக 1 2 ரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
1 2 ரன்னிற்கான முயற்சி. சான்ஸ் ஃபார்
பவுண்டரிக்கு சான்ஸான்னு பார்த்தா விரட்டி மனோஜ் விரட்டி போனார். 2 ஃபீல்டர் போய் விட்டாங்க இங்கே.
4.
சிறியோர் தடுமாற்றத்தின் காரணமாக 1-4 அமைய ஏதோ சிறு தடுமாற்றம்.
நீ புடி நான் புடின்னு ஒரு மிஸ் கம்யூனிகேஷனில் பவுண்டரி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிள் ஆடி இருக்காருங்க.
வெல் பிளேட்.
தரையில் தட்டி விட்டு 2 ரஸ் பண்ணிடுறாங்களா?
நல்லதொரு பந்து வீச்சு. யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து 1 இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
நீலமணி விரட்டி பாஸாக வந்தார்.
சான்ஸ் ஃபார்
அதுக்கு பாஸாக இருந்திருக்காங்க அங்கே பேட்ஸ்மேனும் கரெக்டாக ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம்.
நல்லதொரு தடுப்பு நீலமணி, 2 ஓட்டங்கள்.
செம்ம பேஸாக 2 ரன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ராக்கெட் நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
நல்லதொரு தடுப்பு ராக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
Good shot, chance for
விக்கி பாலுக்கு போயிடுறாரா, தாண்டி போயிடுதான்னு பார்த்தா கேட்சுக்கு போய் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு விக்கி.
ஆறிற்கான வாய்ப்பு. குட் கேட்ச். ஆட்டம் இழக்கிறார் அதிரடி மட்டை வீச்சாளர் உதயா.
உதயா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நீ பேட்ஸ்மேனா எங்கள் பப்பு பிரசாந்த்.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேகம் ஆடு முனை.
குயிக்காக delivery dot ball. Next one again excellent delivery, சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு, பாக்ஸ் டு box என்ற முறையில் வீசப்பட்ட
பேக் டு back 2 டாட் பால். 3 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க அரசி மெமோரியல். மேட்சுக்கான 4வது ஓவர் பட மனோஜ் வந்திருக்காரு. அவருக்கான 2வது over. First one up to yorking வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்ட் டெலிவரி
well போல்.
நல்லதொரு பந்து வீச்சு.
அப்படின்னு தான் சொல்லணும்.
யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து.
எங்க dot ball. Second one
நல்லதொரு பந்து வீச்சு. நீல அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
dot ball. Third one இந்த முறை நேருக்கு நேர் ஸ்டைலிஷாக அடிச்சிருக்காரு.
Good shot, chance for
தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே 6 வேந்தன் பேட்லேருந்து சூப்பரான ஒரு 6.
மிக பெரிய ஒரு ஆறு லாங் ஆன் திசையில் அடிக்கப்படும்.
ஃபோர்த் ஒன் சூப்பராக ஆடினாருங்க.
நல்லதொரு மட்டை
மட்டை
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக 2 ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
வீச்சு. தடுப்பு பணியில் ராக்கெட் ராஜ்கமல் அவர்கள்.
மேடி பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் மேடி.
மன்னிக்கவும்
2 ரன்.
மதன் அவர்கள்
மதன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஒரு ஸ்லோயர் variation.
நல்லதொரு மட்டை வீச்சு. Chance for good கேட்ச்.
தம்பியோட விக்கெட்டை அண்ணன் பிடிச்சிட்டாரு கேட்சை.
ஆட்டம் இழக்கிறார் தமிழ்வேந்தன்.
நல்ல பவுலிங், நல்ல comeback from Manoj. Next பேட்ஸ்மேனா எங்கள் நீர்பள்ளி கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, 1-2 வாய்ப்பு,
அந்த ஸ்லோயர் பாலுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அந்த மாதிரி ஆடி இருக்காரு. 1 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இன்ஃபண்ட் வெரைட்டி அடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டாருங்க.
2 ஓட்டங்கள்.
வாட்டர் ரன்னிங் எங்கள் கார்த்தி பாஸாக வந்திருக்காரு. 2 ரன். 4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க அரசி மெமோரியல். மேட்சுக்கான 5வது ஓவர் பட அபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால்லே சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பு அங்கே விக்கி.
நல்லதொரு மட்டை பணி. சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
நல்ல டேக் ஆன்.
ஆட்டம் இழக்கிறார்
முதல் பந்திலே ஆட்டமிழந்த வெளியில் இந்த ஓவரில் எங்கள் பிரசாந்த்.
பிரசாந்த் அவர்கள், குணால் அவர்கள்
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் குணால். போன வருஷம் அரசி மெமோரியல் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷம் என்ன பண்ணுறாரு? அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக நேருக்கு நேர் போயிருக்கு.
நல்லதொரு அடி,
சிங்கிள் ஓடுறாங்களா, 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னு
நல்லதொரு தடுப்பு பணி.
சான்ஸ்
ஓடிடுறாங்களா, ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி
நல்லதொரு பந்து,
நல்லதொரு பந்து வீச்சு.
சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால்.
யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்
நல்லதொரு பந்து
வெல் போல்.
டெலிவரி. கட்டுக்கு
வீச்சு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
போக பார்த்தாரு, கொஞ்சம் கூட டைமிங்கே கிடைக்கல.
மிகவும் நேர்த்தியாக
குத்துனோன்னே கீப்பர் கைக்கு தான் வந்திருக்கு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அதிவேக பந்து வீச்சாளர்
பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய சுத்து பேட்டில் படல. ஒன் மோர் டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு.
இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் Full toss நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக மாறுதான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில்
Good shot.
மிஸ் ஃபீல்டிங் மூலம் மேலும் ஒரு ஓட்டம், மொத்தம் 2.
ஓடி 2 எடுத்துட்டாங்க. 5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க அரசி மெமோரியல்.
இழந்த விக்கெட்கள் 4.
மேட்சுக்கான 6வது ஓவர் பட மேடி, கோயம்புத்தூர் மேடி. வெள்ளப்ட் எடுத்தாலும் டாட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா விலகி போய் வெள்ளப்ட் எடுத்திருக்காரு.
நடுவர் நல்லதொரு பந்து வீச்சு,
செகண்ட் லைனில் போயிருக்கு டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு விக்கி, நல்ல டேக் ஆன் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு.
சான்ஸ் ஃபார் குட் கேட்ச். ஆட்டம் இழக்கிறார் நீர்பழனி கார்த்தி.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் வல்லத்ராக்கோட்டை கார்த்திக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து பாக்ஸ் லைனில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு, Box
Dot ball. Next one box line again தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, சான்ஸ் ஃபார்
பிரசன்னா கையில் எப்படியும் வைக்க மாட்டார், அடிச்சு தான் பார்ப்பார். ஸ்டெம்பில் அடிக்கலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போகும். அதான் இங்கே நடந்திருக்கா. இங்கேயும் ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸுங்க.
நல்லதொரு ஃபீல்டிங், 2 ஓட்டங்கள்,
நல்லா பேக்கப், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் battle பட்டு வந்துச்சு, இன்சைட் நல்லா டேக் ஆன்.
சான்ஸ் ஃபார் விக்கெட் ஆட்டம்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் உப்புலி
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டைலிஷாக தூக்கி விட்டுருக்காரு. அங்கே வெங்கட் அவரும் ஸ்டைலாக கேட்சை போஸ்டாரு.
Chance for good catch.
முதல் பந்தில் ஆட்டம் இழந்து வெளியில் எங்க பிரதீப்.
நல்ல ஒரு தடுப்பு பணி அணியினுடைய தலைவர்.
ஓவருக்கு 36. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் விக்கி வந்திருக்காரு. Vicky to Kunal. First one
நல்லதொரு பந்து வீச்சு.
வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசன்னா பாலுக்கு போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
1 2 ரன்னிற்கான முயற்சி.
Single. Second one super delivery.
நல்லதொரு பந்து,
Third one வரட்டி ஆட பார்த்துருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு. 1 2 ரன்னிற்கான முயற்சி.
அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ், ஒரு ஃபீல்டர் தாண்டி போக இன்னொரு ஃபீல்டர் தீபன் வந்திருக்காரு பிகேந்திர ஸ்டம்பில்.
மட்டை விளிம்பிலே பட்டு 2 மூன்றாவது ஓட்டத்திற்கான முயற்சி. சான்ஸ் ஃபார்
மூணாவது ரன்னும் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அடிச்சிட்டாருங்க விக்கெட்டு இங்கே.
ரன் அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஃபுல் டாஸ் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே அபி இருக்காரு ஃபீல்டர்.
1 2 ரன்னிற்கான முயற்சி.
2 ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களான்னு பார்த்தா சிவா ஓட்டாருங்க.
சான்ஸ் ஃபார்
பாஸ்ட்டாக கொடு கொடு ஒன்று 2 run.
2 ஓட்டங்கள்.
Next one super delivery off cutter போட்டிருக்காரு Vicky.
நல்லதொரு பந்து வீச்சு, நீள் அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
Dot ball.
பந்து வீச்சு முனையிலோ விக்கி அவர்கள்.
Sacrifice wicket. First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் வரட்டி சூப்பராக ஆடினாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் 1 2 3 4 வாய்ப்பு.
போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
4.
தெளிவான ஒரு பவுண்ட்ரியோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
தற்பொழுது முதல் பாதி முடிவு பெற்ற வேளையில் 9 விக்கெட்டுகள் இழந்துள்ளன.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 45 அடிச்சிருக்காங்க Arasi Memorial.
DJ start.
46 target for Chettipichampatti Sethupathi memorial. Innings start ஆயிடுச்சு. ஓனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்குது குழாய்பட்டி ஹிட்மேன் பிரதீப். நான் ஸ்ட்ரைக்கில் அறந்தாங்கி ISPL Vicky. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் நீர்பழனி கார்த்தி வந்திருக்காரு இங்கே. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி பேட் ஸ்விங் செம்ம பாஸ்டாக இருந்திருக்கு.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே
அதன் காரணமாக அங்கே ஸ்கோர் காலில் ஒரு 6 பாஸ்ட்டாக அழிக்கணும்.
நடுவர்
ஒரு 6 ரன் அடிச்சிருக்காரு முதல் பந்திலேயே.
Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
Chance for good catch.
யாஸ், நல்ல Taken. முதல் விக்கெட்டை 6 அடிச்சா அடுத்த பால்ல எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆட்டம் இழக்கிறார் ஹிட்மேன்.
மணி பேட்ஸ்மேன் வந்தால் ராஜ்கமல் ஆன் ஸ்ட்ரைக். பிகைந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டார்.
நல்லதொரு அடி.
கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும், அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
ஃபைன் லெக் திசையில் ஒரு 4.
பிரதீப் எப்படி 6 அடிச்சாரோ ராஜ்கமல் முதல் பந்திலே பவுண்டரி அடிச்சிருக்காரு இங்க.
சந்தித்த முதல் பந்தை 4ஆக மாற்றியுள்ளார் ராக்கி பாய்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு ஆடினாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் உடம்புல பட்டு வந்த காரணத்தினால ரெண்டும் ஓடலை. Dot ball. Next one நேருக்கு நேர் ஸ்டைலிஷாக தூக்கி விட்டார்.
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெற ஆட.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா முன்னாடியே குத்திருச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
கேட்சை பிடிக்க முடியல, கண்டிப்பாக பிடிக்க முடியாது முன்னாடியே குத்தின காரணத்தினால.
முதல் ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை 10.
டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட நவீன் பாபு வேரியேஷன் பவுலர் இங்கே அழைச்சிருக்காங்க. பேட்லேருந்து பட்டு வந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு,
சான்ஸ் ஃபார் எடுத்து அடிச்சிட்றாரா? அடித்தாரா, ஆனால் உள்ளே வந்துட்டார் விக்கி. அதன் காரணமாக not out தான் கொடுப்பாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக அடிச்சாருங்க இங்கே.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி.
சான்ஸ் ஃபார்
நெக்ஸ்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
ரொம்ப தூரத்துக்கு போய் விழுந்ததுன்னு சொல்லலாம்.
சான்ஸ் ஃபார் 6.
அந்த கொட்டகையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்க ஒரு 6 விக்கி பேட்லேருந்து.
அதிக தூரம் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய 6.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ஸ்டைலிஷாக அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி மீண்டும் நேருக்கு நேராக 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்டரி.
பவர் பிளேயில் நேருக்கு நேர் ஃபீல்டரே வைக்கல, அதை பார்த்து தெளிவாடி இருக்காரு. மிட் விக்கெட்லேயும் கவர்ஸ்லையும் வச்சாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி அறந்தாங்கி விக்கி அவரிடமிருந்து.
தெளிவான ஒரு பவுண்ட்ரி இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் ரிவர்ஸு பேட்டில் பட்டு அங்கே லைனில் போய் பட்டுரும் ஒரு
மீண்டும் ரிவர்ஸ் முறையில்
சான்ஸ் ஃபார் 4.
boundary. Next one up to யாக்கிங் விட்டே கொடுக்காத பந்து, ஆனால் அதை தெளிவாக கேப்பில் ஆட்டாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
1 2வது ரன்னு ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேந்தன் ஸ்டாப் பண்ணால் 2 ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
வேந்தன்
2 ஓவருக்கு 32. தேர்டு ஓவர் போட வேந்தன் வந்திருக்காரு. தெளிவாக தரையில் ஆடினாங்க.
வெல் பவுல்.
1ஆ 2ஆன்னு பார்த்தா ஒரு சிங்கிள்.
நல்லதொரு பேட்டிங் ராக்கெட் ராஜ்கமல் அவர்கள் ஒரு ஓட்டம் மட்டும்.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை.
நல்லதொரு பந்து வீச்சு, 1 2 ரன்னிற்கான வாய்ப்பு.
அதிகபட்சம் சிங்கிளுக்கு மட்டும்தான் வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். தேர்ட் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுவாங்களா?
2 ஓட்டங்கள்.
ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் நேருக்கு நேர் ஸ்டைலிஷாக கூலாக ஆடினாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி Rocket Raj Kamal.
Single. Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா அங்கே கேட்சுக்கு?
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து. சான்ஸ் ஃபார்
பால் போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. கையில் பட்டு ஒரு பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில்
பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 1 2 ரன்னிற்கான முயற்சி.
கேட்சை பிடிக்க முடியலங்க. அதுவும் பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரி போகலை, பால் போயிரும்னு பார்த்தேன். அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த இடத்துல 1 2 ஓடிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இங்கே 44 கிட்ட அடிச்சாங்க.
இறுதி கட்டம்.
ரிமைனிங் 3 மட்டும்தான் அடிக்கணும்.
மீதமுள்ள பந்துகளை சந்தித்து 2 ரட்டங்கள்.
பிரதீப் வந்திருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பிரதீப்.
ஸ்டைலிஷாக தட்டி விட்டுருக்காங்க. இதுவும் ஒரு சிங்கிள் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
துப்புளி என்று செல்லமாக அழைக்கக்கூடிய பிரதீப்
செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஏந்திட்டாருங்க இங்கே.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி நடைபெற்று முடிந்த போட்டியிலே செட்டி பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல் அணியில் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ பந்து பவுண்டரிக்கு போயிருக்கு. செட்டி பீச்சாம்பட்டி குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
அழைப்பை ஏற்று வருகை தந்த அரசி மெமோரியல் ராஜகோபாலபுரம் அணியின் வீரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே. நாலாவது அணியாக இந்தியன் டீமில் இரண்டாவது அணியாக இங்கே செட்டி பீச்சாம்பட்டி அலக் அரசி மெமோரியல்.
தோல்வியினுடைய வரலாறு என்று.